அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு தை மாத ராசி பலன்கள். தை மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேஷராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நாலாம் இடத்துல வக்ர நிலையில கடக ராசியில் இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காரு. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துல புதன் தனுசு ராசியில் இருக்காங்க. பத்தாம் இடமான கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்துல சூரியன் மகர ராசியில் இருக்காரு. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல சுக்கிரனும் சனியும் கும்ப ராசியில் இருக்காங்க. பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல ராகு மீன ராசியில சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் தை மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். தை மாதம் வந்து பாருங்க எட்டாம் தேதி, அதாவது தை மாதம் எட்டாம் தேதினா ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி வரும், செவ்வாயோட பயிற்சி நடக்கும். தை மாதம் பதினொன்றாம் தேதி ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வரும், புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் பதினஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரும், சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரும், மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் மட்டும் பாருங்க, புதன் ரெண்டு இடத்துக்கு மாறுறாரு, சுக்கிரனோட பயிற்சி இருக்கு, செவ்வாயோட மாற்றம் இருக்கு. இதெல்லாமே மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசி உங்க ராசிநாதன் செவ்வாய் நாலாம் இடத்துல கடகராசியில நீச்ச நிலையில் இருக்கார். சரிங்களா? நிறைய ஆஹ் மேஷராசி நேயர்கள் வந்து பாருங்க, மன உளைச்சல்லையும் மன குழப்பத்திலையும் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஸ்தம்பிச்சு போய் இருக்காங்க. ஆனா இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வக்ரமாய் மூணாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அந்த நீச்ச நிலையை விட்டு விலகி அவர் மூணாம் இடமான உபஜயஸ்தானத்துக்கு தன்னம்பிக்கை குறிக்கிற இடத்துக்கு அவர் வர்றார். அப்போ இந்த மாதம் தை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து பாருங்க, மனசுல ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு உத்வேகத்தோட செயல்பட போறீங்க. மனசுல இருந்து வந்த பிரச்சனை, குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு விலக போகுது. சிந்திச்சு தெளிவாக உங்களால செயல்பட முடியும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல அமைப்பு தான். அதாவது நீச்சமாய் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியிலிருந்து ஒரு மூணாம் இடத்துக்கு வர்றார். அப்போ ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு வந்துட்டாலே தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, ஒரு மனசுல ஒரு தைரியம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாதம். சரிங்களா? தை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து உங்க வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாறுறதை பார்க்க முடியும். குழப்பத்திலிருந்து வெளியே வர போறீங்க. ஒரு நல்ல ஒரு மாதம்னே சொல்லிடலாம். இப்போ வந்து பாருங்க, உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். ரெண்டாம் இடத்துல குரு இருந்து வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாம பண்ணுவார் இந்த மாதம். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, நீயா நானா, நீ பெருசா நான் பெருசாங்கிற மாதிரி ஒரு ஈகோ பிரச்சனை, கருத்து வேறுபாடு, ஏதோ ஏதோ ஒரு பிரச்சனை, அடுத்தவங்க மூலமா பிரச்சனை, ஏதோ மனசுல ஒரு நிம்மதி இல்லாம குடும்பத்தில் ஒரு பிரச்சனையோடய வாழ்ந்துட்டு வந்த மேஷராசினியர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும், மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கும். பணம் முக்கியமா சொல்லப்போனால் பணம் வரும் இந்த மாதம். சரிங்களா? பணம் வரக்கூடிய மாதம். அதுக்குண்டான முயற்சி கண்டிப்பா நீங்க எடுத்து வைக்க போறீங்க, அதுல சந்தேகமே கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் இந்த மாதம் வந்து பாருங்க, இந்த தை மாதம் ஒரு சில பேர்த்துக்கு திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்க நல்ல வரன் தேடி வரும்.
நல்ல வரன் பார்த்து ஏற்கனவே நல்ல ஒரு வரன் ஒரு சில பேர்த்துக்கு அமைஞ்சிருக்கும். இந்த மாதம் நிச்சயதார்த்தம்லாம் நல்லபடியாக உங்களுக்கு நடந்துடும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய அந்த அந்த இது உங்களுக்கு நல்லா இருக்கு. ஒரு சில பேர் நிச்சயம் பண்ணவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக திருமணம் நடக்கும். எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இந்த மாதம் நல்லாவே உங்களுக்கு இருக்கும். நல்லா இருக்குங்க இந்த மாதம். சரிங்களா? குழப்பம் இருக்காது, கவலைப்படாதீங்க. போன மாதத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாதம்னே சொல்லிடலாம். ஆறாம் இடத்துல கேது இருக்கார். ஆறுல கேது இருந்தாலே இந்த எதிர்ப்புகள் இல்லாமல் பண்ணுவார். சுற்றி நிறைய உங்களுக்கு எதிரி இருந்திருப்பாங்க, உங்களை வளர விடாமல் தடுத்திருப்பாங்க, போட்டி பொறாமை இதெல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். இதெல்லாமே இந்த மாதம் விலகக்கூடிய மாதம்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு வர்றாரு, உங்களுக்கே ஒரு தைரியம் கிடைச்சிரும். ஒரு ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால எதிரி இல்லாமல் பண்ணுவார். உடம்புல ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் வியாதி இருந்தவங்களுக்கெல்லாம் வியாதி இல்லாமல் பண்ண போறாரு இந்த ஆறாம் இடத்துல இருக்க கேது. அப்போ எதிர்ப்புகள் இருக்காது. உடம்புல அந்த வியாதி தொல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த மாத்திரை மருந்து கொஞ்சம் கம்மியாகி உடம்புல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம். சரிங்களா? வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைச்சிருங்க. வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, நல்ல வே வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். ஏற்கனவே வேலையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா எட்டாம் இடத்தை குருவும் பார்க்குறாரு, ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு வரப்போறாரு, ஆறாம் இடத்துல கேது இருக்காரு, ராசிக்கு பத்துல சூரியன் இருக்கிறதும் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் புதன் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு காமிக்குது. சரிங்களா? அதனால திடீர் அதிர்ஷ்டம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இப்போ மூணாம் அதிபதி புதன் வந்து பாருங்க, அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் இருக்காரு. அந்த புதன் வந்து தை மாதம் பதினொன்றாம் தேதி அவர் பத்தாம் இடத்துக்கு போயிடறனால எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். வேலைக்காக முயற்சி பண்றீங்களா, வேலை கிடைக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்றீங்களா, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். பத்துல சூரியனும் இருக்கார். பத்துல சூரியன் இருக்கிறதுனால இந்த மாதம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த வந்தவங்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம், புத்திர செல்வம், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஒரு சில பேருக்கு அரசாங்க வேலை, ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலத்தில் இருக்கார். அவர் பகை வீட்டில் இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அது திக்பலங்கிறது அது ஒரு விதமான பலம், அப்போ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுன்னு அர்த்தம். பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு தான். கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, அதே மாதிரி எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உருவாகும். சரிங்களா? அதாவது கவர்மெண்ட் கான்ட்ராக்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சனி இருக்காங்க. அப்போ லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து தனஸ்தானாதிபதி பதினொன்னுல இருக்கார். அப்போ பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், பண வரவு உங்களுக்கு அருமையாக இருக்கும். இந்த மாதம் நிறைய லாபங்கள் கிடைக்கும். சொந்த தொழில், பிஸ்னஸ், வியாபாரம், அதுவும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு அமோகமான ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நான் முன்னாடி சொன்ன மாதிரி போன மாதத்துக்கு கம்பேர் பண்ணும் போது இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும், அமைய போகுது, சந்தேகமே கிடையாது. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது. வெளிநாட்டு பிரயாணம், இது மாதிரி அதிர்ஷ்டம் இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்கவங்களுக்கு விசா கிடைக்கும். விசா வாங்கி வாங்கி பார்த்தீங்கன்னா விசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு விசா கிடைச்சிரும். பிஆருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஆர் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய் செட்டில் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு, இந்த வெளிநாடு போக முடியல தடங்களாக இருக்குங்க சார் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆக போகுது. நீங்கள் படிக்கிறதுக்காக வெளிநாடு போகலாம், வேலை செய்யறதுக்காக இல்லை தொழில் வியாபாரம் செய்யறதுக்காக வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களோட கனவு நிறைவேற போகுது. சரிங்களா? எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. எட்டாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே திடீர் அதிர்ஷ்டம். ஒரு சில பேருக்கு இந்த மாதம் வெளியே கொடுத்த பணம் கைக்கு வரும். ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து கைக்கு வரும், முன்னோர்களோட சொத்து கைக்கு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? பிரயாணத்துக்குள்ள தடங்கள் இருக்காது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி போன மாதமெல்லாம் பார்த்தீங்களா எது என்ன நடக்காமல் இருந்ததோ அதெல்லாமே இந்த மாதம் நடக்கும். உங்களுக்கு தடங்கள் இல்லாத ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அது இந்த மாதம் தை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து பாருங்க, ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக எல்லா மேஷராசிக்காரங்களும் பார்க்க போறீங்க. உங்களுக்கு புதனும் நல்ல ஒரு இடத்துக்கு வர்றாருங்க. அப்போ முயற்சி பலிதமாகும். உங்களுக்கு ஆறாம் அதிபதி புதன் பத்தில் இருக்கார். அப்போ வேலை, தொழில், வியாபாரம் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். சுக்கிரன் முக்கியமாக சொல்லப்போனால் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு இந்த மாதம் தை மாதம் பதினஞ்சாம் தேதி உச்சமாகிறார். ஒரு நல்ல ஒரு ஸ்தான பலத்துக்கு வர்றதுனால பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்து மறைவு ஸ்தானம் கிடையாது. அதனால ஒரு நிம்மதியாக தூக்கம் தூங்க நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்குங்க இந்த மாதம். சரிங்களா? தூக்கமே இல்லைங்க சார், சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியல, மனசுல நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு தூக்கம் இருக்கும். கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட போறீங்க. ஆரோக்கியம் பழையபடி உங்களோட ஆரோக்கியம் திரும்பி கிடைக்க போகுது. உடம்புல இருந்த அந்த வியாதிகள், கஷ்டங்கள் இதெல்லாமே விலக போகுது இந்த தை மாதம். சரிங்களா? ஒரு அற்புதமான மாதம் சொல்லிடலாம். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. சரிங்களா? ரெண்டாம் இடத்துல குரு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வரன் அமைஞ்சிரும் உங்களுக்கு. ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கல்யாணம்னு நடந்துரும். சரிங்களா? அதனால் கவலையப்படாதீங்க. மனசுல இருந்த அந்த கஷ்டங்கள், பாரம், அந்த கஷ்ட அந்த கஷ்டத்தை எல்லாமே இறக்கி வைக்க போறீங்க. கஷ்டமெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு வர்றார் எட்டாம் தேதி, தை மாதம் எட்டாம் தேதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி வரும். இப்போ தை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து ஒரு ஸ்டெடியாக இருக்க போறீங்க. சரிங்களா? மனக்குழப்பம் இருக்காது. அவர் வக்கரமாக இருந்தால் கூட ராசிநாதன் நாலாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். கேந்திரஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு மூணாம் இட உபஜயஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த மாதம் எதையும் சமாளிப்பீங்க, கவலையப்படாதீங்க. சின்ன சின்ன மனக்குழப்பம் இருந்தால் கூட அது எல்லாமே உங்களால் ஈஸியாக சமாளிச்சிட முடியும். சரிங்களா? ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன மனக்குழப்பம் இருக்கும். ஆனால் போன மாதத்தை விட இந்த தை மாதம் ஒரு ரொம்ப பெட்டரான ஒரு மாதம், ஒரு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் சொல்லிடலாம். சரிங்களா? அதனால என்னென்னலாம் நடக்காமல் இருந்ததோ போன மாதம் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகுங்க, பயன்படுத்திக்கிங்க. ஒரு சில பேர் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
டூ வீலர் மாற்றணும், கார் மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இந்த தை மாதம் எல்லா மேஷராசிக்காரங்களுக்கு அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? இந்த மாதத்தை நல்லபடியாக நல்ல விதமாக கொண்டு போங்க. சரிங்களா? அது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லபடியாக அந்த மாதத்தை பயன்படுத்திக்கணும். இப்போ நம்ம பார்த்தது ராசி பலன். ராசிக்கு தான் நம்ம பலன் பார்த்துருக்கோம். லக்னம்ங்கிறது வேற. சரிங்களா? எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கும், ஒரு சில பேருக்கு கெட்டது நடக்கும். ஒரு ராசியில வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. அதே மாதிரி தாங்க ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ கோச்சார பலன் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ஜாதகம் பார்க்கணும். ஜாதகம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் அவங்களோட கர்மா என்னன்னு தெரியும். நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களா. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம பார்த்தது எல்லாமே ராசி பலன். அதாவது வான்மண்டலத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிறப்பு ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ உங்களோட உங்களோட வயசு என்ன, உங்க ஏஜ் என்ன, உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்ன கொடுப்பினையில் இருக்கீங்க, நல்ல கொடுப்பினையில் இருக்கீங்களா, கெட்ட கொடுப்பினையில் இருக்கீங்களா, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தாதான் துல்லியமா சொல்ல முடியும். என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணால் ஜெயிக்க முடியும், வீடு வாகனம் எப்போ அமையும், வண்டி வாகனம் எப்போ அமைஞ்சு அமையும், அதுக்கு உண்டான காலகட்டம் வந்துருச்சா வரலையா, வெளிநாடு போக முடியுமா முடியாதா, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ செட்டில் ஆவீங்க, வாழ்க்கையில் எப்போ தான் நீங்கள் அந்த தோல்வியிலிருந்து வெளிவருவீங்க, எப்போ சக்ஸஸ் பார்க்க போறீங்க, இது எல்லாமே அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஒரு உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணி டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.